உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அது உன் நாவிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாம். அப்ப உடல் ஆரோக்கியம் சுகம் கூட எங்கிருந்து வருகிறதாம்? கர்த்தருடைய வார்த்தை இருதயத்தில் வைக்கிறதுனால தான். அதனால தான் உன் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள். நீதிமொழி நாலு இருபத்தி மூணு. என்றால் அதினின்று ஜீவ ஊற்று புறப்படும். எல்லாரும் உங்களுடைய இருதயத்தை நீங்க என்னன்னு கவனிக்க வேணும். இருதயத்திலிருந்து தான் எல்லாம் வருது. இதுதான் ரூட் காஸ். அங்கிருந்தான் எல்லாம் கிளம்புகிறது. அங்கே வந்து நீங்கள் பார்க்கிற காரியங்களையும் காண்கிற காரியங்களையும் மட்டுமே உள்ள வச்சிருந்தீங்கன்னா, அதை பற்றியே எண்ணிக்கொண்டு அதை பற்றியே யோசித்து கொண்டிருந்தீர்கள்னால் சென்ஸ் நாலேஜ் தான் டாமினேட் பண்ணும். அதுதான் ஆதிக்கம் செலுத்தும். பார்க்கிறது, அவர் சொன்னது, இவர் சொன்னது, இவங்கெல்லாம் அப்படி சொல்லிட்டாங்க பிரதர், அது ஆகாதுன்றாங்க, இவர் சொன்னார் இப்படி ஆகாதுன்னு, அவர் சொன்னார் இப்படி ஆக்கும்னு, ஆயிரம் பேர் சொன்னதுதான் மனசுல நிற்குமே ஒழிய கர்த்தருடைய வார்த்தை சொன்னது நிற்காது. ஆகவே இருதயத்தை என்னப்படுத்த வேணும்? பண்படுத்தி கர்த்தருடைய வார்த்தையை உள்ளத்திலே வைக்க வேணும். எந்த அளவுக்கு வைக்க வேணும்? யார் சொல்லுகிறதும், எந்த எங்க காண்கிறதும், எங்க கேட்கிறதும், எங்க சொல்லப்படுகிறதும் செய்யப்படுகிறதும் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்ட விதத்தில், எல்லா சென்ஸ் நாலேஜ்க்கும் அப்பாற்பட்ட விதத்தில், எல்லா புலனறிவுக்கும் அப்பாற்பட்ட விதத்துல தேவனுடைய வார்த்தையிலே ஒரு அறிவு உண்டாகிறது. மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்துக்கு திருப்போம். மறுநாளிலே அவர்கள் பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. இது ஏன் சொல்ல விரும்புறேன்னா, இருதயத்துல விசுவாசம் போறதை பற்றி பேசிட்டேன். இருதயத்துல போனோம், அப்புறம் வாயில பேசப்பட வேணும். விசுவாசம் இருதயத்துல தான் உண்டாகணும், மனசுல உண்டாகாது. நம்முடைய இங்கே இல்லை, மைண்ட்ல இல்லை, இருதயத்துல தான் அது உண்டாகுது. உள்ளான மனுஷன்ல தான் உண்டாகுது என்பதை குறித்து சொன்னேன். உள்ள உண்டான பிறகு அதை எப்படி யூஸ் பண்றது? உள்ள இருதயத்துல விசுவாசம் வந்துருச்சுன்னு எப்ப தெரியும்? சொன்னேன் இல்லையா? பார்க்கிறதை காட்டிலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்றதுதான் சரி என்று படுகிறது. பார்க்கிறத பார்த்து சோர்வடைகிறது இல்லை, வார்த்தை சொல்றதை பார்த்து பலன் அடைந்து கொண்டே போறோம். அப்ப விசுவாசம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் விசுவாசத்தை எப்படி பயன்படுத்துறதுன்றதை பற்றி தான் இங்க சொல்றேன். எப்படி விசுவாசத்தை ஒரு கருவியை போல நம்முடைய சூழ்நிலையில மாற்றக்கூடிய ஒரு ஆயுதத்தை போல, எப்படி ஒரு வல்லமையுள்ள ஆயுதத்தை போல எப்படி பயன்படுத்துவது என்பதை பார்க்க வேணும். இயேசு வர்றாரு, அவருக்கு பசி உண்டாகிறதாம். பெத்தானியாலிருந்து புறப்பட்டு வருகையில் பசி உண்டாயிற்று. பதிமூன்று, அப்பொழுது இலைகள் உள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாவது அவன் அகப்படுமா என்று பார்க்க வந்தார். அத்திப்பழ காலமாயிராதபடியால் அவர் அதனிடத்திலே வந்தபோது அதன் இலைகளை இல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலம் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். பாருங்க, இயேசு அங்க வர்றாரு, தூரத்திலே கண்டு பக்கத்துல வந்து பார்த்தா ஏதாவது அகப்படுமான்னு பார்க்கிறாரு. பசியா இருக்குது, இங்க சொல்லப்பட்டிருக்கிறத பார்த்தா அகப்பட்டா பெரிய காரியம் அப்படின்ற மாதிரி தான் வர்றாரு. ஏன்னா இப்ப அத்திமர காலம் கிடையாது, அத்தி பழ காலம் கிடையாது, சீசன் கிடையாது.
அதனால ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தான் பார்க்கலாம். கிடை கிடைச்சி ஆகணும்னு வரல, கிடைக்குமா பார்க்கலாம்னு வர்றாரு. வந்து பார்த்தா அங்க ஒண்ணுமே இல்லை. ஆனா பதினாலாம் வசனம் சொல்லுது, அப்பொழுது இயேசு அதை பார்த்து, ஆங்கிலத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாருங்க அதுல, then Jesus answered and said. ஆன்சர்னா யாரோ ஒருத்தர் ஏதோ சொல்லி அதுக்கு பதில் சொல்றதுதான் ஆன்சர் இல்லையா? நீங்க யாருக்காவது ஆன்சர் பண்ணீங்கன்னா யாரோ ஏதோ ஒண்ணு சொன்னாங்க அல்லது கேட்டாங்கன்னு அர்த்தம், அதனாலதான் ஆன்சர் பண்றீங்க. நான் சொல்லுகிறேன், இங்க ஏன் இவர் ஆன்சர் பண்றாரு? யார் என்ன கேட்டது அதுக்கு இவர் இவர் ஏன் ஆன்சர் பண்றாரு? இயேசு அதை பார்த்து, இனி ஒரு காலம் ஒருவனும் என்னிடத்துல புசியாதிருக்க கனி புசியாதிருக்க கடவன்னு சொல்றாரு. ஆனா அது எப்படி சொல்லி இருக்குது? He answered and said. அந்த மரத்தை பார்த்து பதில் அளிக்கிற விதத்துல சொல்லுகிறாராம். அப்ப பதில் அளிக்கிற விதத்துல சொல்லுகிறாருன்னு சொன்னா அப்ப அந்த மரம் பேசுச்சா? மரத்துக்கு வாய் இருக்குதா? நான் சொல்லுகிறேன், ஒரு விதத்துல அந்த மரம் பேசுது. என்ன பேசுது? உனக்கு பசியா இருக்குன்னு தெரியும், ஆனா இங்க ஒன்னும் கிடையாதே அப்படின்னு. நீ இன்னைக்கு எங்கிட்ட ஒன்னும் சாப்பிட போறது இல்லையே, இங்க ஒன்னும் கிடைக்காதே. எத்தனை பேருக்கு தெரியும்? வெறும் மனுஷருக்கு மட்டும் வாய் இல்லை, நிறைய காரியங்களுக்கு வாய் இருக்குது. உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கு வாய் இருக்குது. அது பேச கேட்டிருக்கீங்களா? சில்லறையை தவிர ஒன்றும் கிடையாதே அது சொல்லும். காலையில எடுத்து பேங்க் புக்கை திறந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு மேல ஒன்றும் கிடையாதே. நீ எப்படி இன்றைக்கு நாளை கழிக்க போகிறாய்? நீ எப்படி இந்த மாசத்தை தள்ள போகிறாய்? எப்படி உனக்கு நடக்க போகிறது? பேங்க் புக்கு பேசுது. சரீர வலி பேசுது, வியாதியில வலி அது பேசுது. அதுக்கும் ஒரு வாய் இருக்கு பாருங்க, அது சொல்லுது, போச்சு சரீரம் உனக்கு ஓட்டை ஆயிடுச்சு, ஓட்டையானதுனால நீ தேடுறது ரொம்ப கஷ்டம், எல்லாரும் போகிற வழியில நீயும் போக போகிறாயாக்கும், உனக்கு வியாதி வந்து உன்னை ஒட்டிக்கிச்சாக்கும், ஏதோ தீராத வியாதி தான் இது, ஏன்னா இங்கேயும் வலிக்குது அங்கேயும் வலிக்குது, எந்நேரமும் வலிக்குது, இது என்னன்னு தெரியல. சரீரம் பேசுதா இல்லையா? பேசுது, எல்லாம் பேசுது பாருங்க. எல்லாத்துக்குமே பேசக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. ஹோட்டல்ல போய் உட்காருங்க சாப்பிடலான்னு மெனு கார்டு கொடுக்குறாங்க, அதை பார்த்தோன்னா அது பேச ஆரம்பிக்குது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பேசுது. என்ன பேசுது? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இங்க ரொம்ப சூப்பரா இருக்கும். உடனே சாமும் பேசுகிறார். அதற்கு அவர், நான் இன்றைக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு ஃபுல் பிளேட்டே சாப்பிட போகிறேன். அப்படிதான் இங்க நடந்திருக்குது பேச்சு. இந்த மரம் வந்து அவரை பார்த்து பேச போய் இந்த மரம் நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கி அந்த சூழ்நிலையின் மூலமாக ஒரு சத்தத்தை எழுப்புகிறது. நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் பேசக்கூடிய ஆற்றலை உடையவராக இருக்குது. எந்த நேரம் பாருங்க, உங்க சூழ்நிலைகள் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறது. நிறைய பேர் இதை கவனிக்க வேண்டும். உங்களுடைய பற்றாக்குறை உங்களிடத்துல பேசிக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய இல்லாமை உங்களிடத்துல பேசிக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய கடன் பிரச்சனை உங்களை பேசிக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய பண பிரச்சனை உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய வியாதி பிரச்சனை தினந்தோறும் உங்களிடத்துல பேசிக் கொண்டிருக்கிறது. தினந்தோறும் உங்களிடத்துல சொல்லுகிறது, நீ தோல்வி அடைவாய், அவ்வளவுதான் போச்சு, எல்லாம் இழுத்து மூடிட வேண்டியதுதான், ஒண்ணும் கிடையாது, இதுல வெற்றி முடியாது, வர முடியாது, தோல்வி என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறது. ஆனா நிறைய கிறிஸ்தவங்க என்ன பண்றாங்க, அதையே உட்கார்ந்து சொல்றதையே கேட்டுட்டே இருக்காங்க. உம் படுத்துக்க வேண்டியது, அதை சொல்றதெல்லாம் உம் யாராவது கேள்வி என்ன பேசி என்ன எண்ணங்கள் ஓடிட்டு இருக்குது, தோல்வி அடையுமோ தோல்வி ஆயிடுமோ அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்குது. இவங்க உட்காந்துட்டு கம்முன்னு இருக்காங்க பேசாம. அதுக்கு தான் இயேசு என்ன பண்ணார், நீயா பேசுற நான் பேசுறேன்னு சொல்லி அதற்கு இயேசு அதை பார்த்து, இது ஒண்ணு சொல்லுது, சூழ்நிலை ஒன்று சொல்லுகிறது, பிரச்சனை ஒன்றை சொல்லுகிறது. இயேசு அதை பார்த்து, இனி ஒரு காலம் உன்னிடத்தில் ஒருவனும் கனி புசியாதிருக்க கடவன் என்கிறார். சூழ்நிலையை டேக் ஓவர் பண்ணுகிறார். நீ எனக்கு சொல்ல வேணாம், நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ என்ன ஆக போற என்று. சூழ்நிலையை நீ என்னிடத்துல பேசாத, நான் உன்னிடத்துல பேசுகிறேன். நான் சொல்றபடிதான் சூழ்நிலை இருக்க போறது ஒழிய நீ சொல்றபடி என்னுடைய சூழ்நிலை இருக்க போறது கிடையாது. அப்ப தினந்தோறும் உங்களுடைய கவலைகள் உங்களோட பேசிக்கிட்டு இருக்குது. சாத்தான் பேசுறது அதான் மெத்தடு பாருங்க. கவலையை கொண்டாந்து எண்ணங்களை கொண்டாந்து அது மூலமா அப்படியே பேசிட்டு இருக்கான், ஓதிக்கிட்டு இருக்கான். அவ்வளவுதான் போச்சு, இது ஆச்சு, இப்படி ஆச்சு, அவ்வளவுதான், அவருக்கும் இப்படிதான் ஆச்சு, இவருக்கும் அப்படிதான் ஆச்சு, எல்லாருக்கும் இப்படிதான் ஆச்சு, ஆகவே உனக்கும் இப்படிதான் ஆகும். இதெல்லாம் உட்காந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு அப்படியே செவுத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே தியானிச்சிட்டு இருக்க கூடாது. எந்திரிச்சு உட்கார்ந்து என்ன பண்ணணும், பேச வேண்டும். அதற்கு இயேசு அதை பார்த்து, மரத்தை பார்த்து பேசுறாரு பாருங்க. நிறைய பேருக்கு இது அனுபவம்லாம் கிடையாது. யாராவது பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு நினைச்சுக்குவாங்க, பிரதர் மரத்தெல்லாம் பார்த்து பேசக்கூடாது பிரதர் அப்படிம்பாங்க. அவர் எதை பற்றியும் கவலைப்படல. நீ எங்கிட்டயே பேசுற, நான் சொல்லுகிறபடி தான் நீ ஆக போற, நீ சொல்றபடி நான் ஆக போறது கிடையாது. வாசியுங்கள். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். பதினாலாம் வசனம் கடைசியில் அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். இது ரொம்ப முக்கியம். சீஷர்கள் அதை கேட்டார்களாம். அப்புறம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிப்போம். பத்தொன்பதாம் வசனம் அதனுடைய தொடர்ச்சி. அதுக்கப்புறம் அவர் ஜெருசலேமுக்குள்ள போயிட்டு திரும்ப அங்கிருந்து புறப்பட்டு வர்றாரு. காலையில போகும்போது இதை பேசுறாரு பாருங்க. பேசிட்டு இந்த மரத்துக்கிட்ட பேசிட்டு அப்புறம் வர்றாரு. சாயங்காலமான போது அவர் நகரத்திலிருந்து புறப்பட்டு போனார். அப்போ ஒன்னும் ஆகல, மரத்துக்கு ஒன்றும் ஆகல. இருபதாம் வசனம், மறுநாள் காலையில, காலையில போகும்போது பேசினாரு மரத்துக்கிட்ட, இனி ஒரு காலம் உன்னிடத்துல கனி புசியாது இருக்க கடவன், ஒருவனும் புசியாது இருக்க கடவன். சாயங்காலம் வர்றாரு அதே ரூட்ல, ஒன்றும் நடக்கல. மறுநாள் காலையிலே, எல்லாரும் சொல்லுவோம் மறுநாள் காலையிலே.
அவர்கள் அவ்வழியாய் போகும்போது அந்த அத்திமரம் வேரோடே பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள். ஏன் மறுநாள் காலையிலன்னு சொல்ல சொன்னேன்னா, எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க விசுவாசம்னாலே ரொம்ப நாள் ஆகும் பிரதர், அது இன்னைக்கு ஆரம்பிச்சா எப்போ ஆகுமோன்னு. கிடையாது கிடையாது. விசுவாசத்தை கத்துக்கிட்டா டக்கு டக்குன்னு ஆகும். இன்னைக்கு சொல்லி நாளை காலையில நடக்கும். ஏன்னா அதுல பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் ஆகணும், அதுக்கு தான் கொஞ்சம் நேரம் ஆகுது. ஒன்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் ஆயிட்டா இருதயத்துல வசனம் போயிடுச்சுன்னா சொல்ல அது அப்படியே ஆகும் என்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுறோம். எதுக்கு நேரம் எடுக்குதுன்னு சொன்னா இருதயத்துல வசனம் போறதுக்கு தான் நேரம் எடுக்குது ஒழிய இருதயத்துல வசனம் போன பிறகு நேரம் எடுக்கிறது கிடையாது. நல்லா புரிந்து கொள்ள வேணும். விசுவாசம்னாலே இன்னைக்கு சொன்னா இருபத்தஞ்சு வருஷம் பொறுத்து நடக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைச்ச கூடாது. இருதயத்துல வசனம் போறதுக்கு தான் நேரம் ஆகுது. இருதயத்துல வசனம் எந்த மனுஷனுக்கு இருக்கிறதோ, இருதயத்துல விசுவாசம் எந்த மனுஷனுக்கு ஏறி இருக்குதோ அந்த மனுஷனுக்கு இன்னைக்கு சொன்னா நாளைக்கு நடக்கும். அப்ப இயேசு ஃபுல்லா இருதயத்துல சாரமேற்றப்பட்டவராக இருக்கிறாரு. உள்ளத்துல அவருக்கு ஏதோ இருக்குது, உள்ளத்துல விசுவாசம் இருக்குது, உள்ளத்துல இருந்து அவர் பேசுகிறார். அவர் இருதயம் வசனத்தினால் ஆட்கொள்ளப்பட்ட இருதயம், இருதயம் விசுவாசத்தினால் நிறைந்திருக்கிற இருதயமா இருக்கிறது. ஆகவே அவர் பேசுகிறார். பாருங்க, நாம கூட இருதயத்துல விசுவாசத்தை ஏற்றி ஏற்றி பழக்கப்பட்டு கொண்டு இருதயத்தை ஒரு நல்ல கண்டிஷன்ல, இயேசு வைத்திருந்த அந்த கண்டிஷன்ல நம்முடைய இருதயத்தை நாம் வைப்போம் என்றால், அதனால்தான் தேவன் இயேசுவை மனுஷன் அனுப்பிச்சார் இந்த உலகத்துல. ஏன்னா விசுவாசம் கூட ஒரு மனுஷன்ல இருந்து எப்படி வேலை செய்யுதுன்னு நம்ம பார்க்கணும் தான். இயேசு ஒரு மனுஷனா வந்தாரு. அந்த மனுஷனுக்குள்ள எப்படி விசுவாசம், அந்த மனுஷனுடைய இருதயம் எந்த நிலையில இருந்தது, அந்த மனுஷனுடைய இருதயம் எப்படி பக்குவப்பட்ட இருதயம், அது தேவனுக்கென்று பரிசுத்தம் பண்ணப்பட்ட இருதயம். இயேசுடைய இருதயத்துல கெட்ட காரியங்கள் கிடையாது, கெட்ட நினைவுகள் கிடையாது, பாவங்கள் கிடையாது. இயேசுடைய இருதயத்துல அசுத்தம் கிடையாது, இயேசுடைய இருதயத்துல கவலை கிடையாது, பாரம் கிடையாது. இயேசுடைய இருதயத்துல தேவனுக்கு ஒவ்வாத காரியங்கள் கிடையாது. இயேசுடைய இருதயத்துல என்ன இருக்குது? அது தேவனுக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட இருதயம். தேவனுடைய சித்தம் மட்டுமே இருக்கிறது, தேவனுடைய வார்த்தை மட்டுமே இருக்கிறது, தேவன் சொன்னது மட்டும்தான் உள்ள இருக்கிறது. அப்பேற்பட்ட இருதயம் எந்த மனுஷனுக்கு இருக்குதோ அந்த மனுஷனுக்கு சொல்வதெல்லாம் நடக்கும். மறுநாள் காலையிலே அப்பன்னா அவருடைய இருதயம் என்ன கண்டிஷன்ல இருந்திருக்கணும், டக்குன்னு ப்ரொடியூஸ் பண்றதுக்கு, சொன்னது அப்படியே கொண்டு வர்றதுக்கு. நம்முடைய நோக்கம் அப்படி இருக்கணும். நம்முடைய இருதயத்தை அப்பேற்பட்ட ஒரு பக்குவ நிலையில வைக்க வேணும் என்கிற நோக்கம் நம்முடைய ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். இயேசு எப்படி இருதயத்தை வச்சிருந்தாரோ, இயேசு எப்படி இருதயத்தை பிரித்தெடுத்து வச்சிருந்தாரோ, தேவனுடைய சித்தத்தை மட்டும் அறிகிற இருதயமாக, அதை மட்டும் நினைக்கிற இருதயமாக, பரிசுத்தமுள்ள இருதயமாக, தேவனுடைய வார்த்தை உள்ள வைத்த அப்பேற்பட்ட இருதயமாக, நல்ல நிலமாக அந்த இருதயத்தை வச்சிருக்கிறாரு. அதனாலதான் போட்ட உடனே டக்குன்னு விளைகிறது. அப்பேற்பட்ட ஒரு இருதயமாக அது இருக்குது. நானும் கூட என்னுடைய இருதயத்திலே தேவனுடைய வார்த்தையை வைத்தால் என்னுடைய இருதயம் அப்படிப்பட்ட ஒரு நிலை நிலையில் இருக்கும் என்று சொன்னால் நானும் அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய முடியும். அதுதான் அங்க கருத்து. இயேசு செய்தது போலவே நானும் செய்ய முடியும். அவர் சொன்னாரு, பட்டு போயிற்று. அவர் சொன்னார், இனி ஒரு காலம் முன்னிடத்தில் ஒருவனும் கனி புசியாது இருக்க கடவுள்னு சொன்னாரு. அது அப்படியே ஆயிற்று. அடுத்த நாள் காலையிலே அப்படியே ஆயிற்று. அவர் சொன்னது அப்படியே ஆயிற்று. இருபத்தி ஓராம் வசனம், பேதுரு நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்றான். பாருங்க, இந்த அத்திமரம் பட்டு போறதுக்கு நீங்க கேட்கலாம், ஏன் ஏன் அவர் இருதயம் தான் அவ்வளோ பர்ஃபெக்டா இருந்ததே, அப்புறம் ஏன் அடுத்த நாள் காலைல வரைக்கும் ஆச்சு? சொன்ன உடனே ஆயிருக்க வேண்டியதானே. அடுத்த நாள் காலைல வரைக்கும் ஏன் ஆச்சுன்னா, நான் சொல்லுகிறேன், அவர் எப்போ சொன்னாரோ அப்போ ஆயிடுச்சு. ஆனா எங்க ஆரம்பிச்சது? ரூட்ல ஆரம்பிச்சது. ரூட்ல நீங்க போய் பார்க்க முடியுமா? ஒன்றும் பார்க்க முடியாது. வெளியில இலைக்கு வந்த பிறகுதான் இவன் பார்க்கறான். ஆனா அவன் சொல்றான், வேரோடே பட்டு போயிட்டு. அந்த வேரோடே பட்டு போகிறது எப்ப ஆரம்பிச்சது? அவர் சொன்ன மாத்திரத்திலே, வார்த்தை எப்பொழுது அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு போனதோ அந்த மாத்திரத்திலே, அந்த வினாடியிலே அது பட்டு போயிற்று. உள்ள ரூட்ல பட்டு போயிற்று. அப்ப விசுவாசம் என்கிறது சில நேரத்துல ஏன் அது எடுக்கிற நேரம் கூட ஏன் இருக்குதுன்னு சொன்னா, ஒரு ப்ராப்ளத்தை அது டீல் பண்ணும்போது, ஒரு பிரச்சனையை அது மாற்ற ஆரம்பிக்கும் போது மேலோட்டமா மாற்றுகிறது இல்ல, அதனுடைய ரூட்டுக்கு போய் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அதனாலதான் நாம் சில நேரத்துல உடனே ரிசல்ட்டை வெளியே பார்க்கறது இல்ல, வெளியில மாற்றங்களை காண்கிறது இல்ல. ஆனா ரூட்ல மாற்றங்கள் ஆரம்பித்து ஆயிற்று, உள்ள பட்டு போயிற்று. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் விசுவாசம் சரியா வேலை செய்யும். ஏன்னு சொன்னா, நாம் சொல்லிட்டு உடனே என்ன பண்றோம்? சொன்ன ஒண்ணுமே ஆகலையே பிரதர், நான் இப்பதானே சொன்னேன், அப்படியே நிக்குது அது பாட்டுக்கு. பிரச்சனையை பார்த்து நானும் தான் சொன்னேன், இந்த மலையை பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னீங்க, நானும் சொன்னேன், அது அப்படியே தான் நிக்குது. அது அப்படியே நிக்கல, சொன்ன மாத்திரத்திலேயே உள்ள வந்து ஆட ஆரம்பிச்சிருச்சு. அது அந்த மலை உள்ள வந்து ஒரு பெரிய பூகம்பம் உருவாகுது. உள்ள வந்து அந்த மலையை இடித்து தவிடுபடி ஆக்குறதுக்கு, அதை விழுங்குகிறதுக்கு பூமி ஆயத்தமாக இருக்கிறது. உள்ள அதுக்குரிய வேலைகள் அங்கே நடந்து விட்டது. அது ஆயிடுச்சு, அவ்வளவுதான். மலையே நீ பேர்ந்து சமுத்திரத்தில் தள்ளு போ தள்ளுண்டு போனது ஆயிடுச்சு. எப்ப ஆச்சு? நான் சொன்னப்பவே ஆயிடுச்சு. அதை பார்க்கறது கொஞ்சம் நேரம் ஆகுது. ஏன்னா ரூட்ல ஆரம்பிச்சு அப்புறம் தான் வெளியே வருது ரிசல்ட். இருக்கீங்களா? அப்ப வியாதியிலிருந்து சுகத்துக்காக நாம் ஜெபிக்கிறோம், விசுவாசிக்கிறோம். அப்ப விசுவாசித்து விசுவாசத்தில் இருக்கும்போது அது எப்படி ஆரம்பிக்கிறது? நான் வியாதியே போ, இந்த சரீரத்தை விட்டு நீங்கி போன்னப்போ அது போயிடுச்சு. வெளியில தெரிறது கொஞ்சம் நேரமாகிறது. அப்ப போயிடுச்சுன்னு நான் விசுவாசித்தேன்னா அப்ப நான் பேசுகிறதெல்லாம் என்னன்னு போயிடுச்சுன்ற பேச்சு தான் இருக்க வேண்டும். அதனால தான் சொல்றேன், நான் சுகமானேன்னு சொல்ல வேணும்.
நான் இன்னும் அப்படிதான் பிரதர் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஏன் என்று சொன்னால் நாம் எதை ரெக்கக்னைஸ் பண்றோம், நாம் என்ன சொன்னமோ அது அப்படியே ஆயிற்று. அதான் விசுவாசம் பாருங்க. விசுவாசம் அப்படிதான் வேலை செய்யுது. சிலர் சொல்றாங்க, என்னையா வியாதியா இருக்கும்போதே சுகமாயிடுச்சுன்னு சொல்ல சொல்றாரு, பொய்யா சொல்றது. எத்தனை பேர் எவ்வளவு பொய் சொல்லிட்டு இருக்காங்க வீடுகளில் பாருங்க. மற்ற விதத்துல நல்லா தான் இருக்கிறாங்க, ஆனா என்ன சொல்றாங்க, எல்லாம் போச்சு, ம் என்ன ஒன்றும் போல, நல்லா சாப்பிட்டு இன்னைக்கு காலையில நல்லா தான் இருந்தாங்க, ஆனா வாய் வார்த்தை மட்டும் பொய் தானே அது. அந்த பொய் அப்படியே மெய்யாயிடுது கொஞ்ச நாள்ல. நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, விசுவாசம் என்ன சொல்லுது? நான் சொன்ன மாத்திரத்தில் இது ஆயிற்று. நான் வெளியில பார்க்கல, இன்னும் பார்ப்பேன், ஆனா ரூட்ல ஆரம்பிச்சிருச்சு, அது ரூட்ல நடந்து விட்டது. அது வேரோட பட்டு போயிடுச்சுன்னா வெளியில இலை பட்டு போறது கொஞ்சம் நேரம் ஆகுது. ஒரு நாள் ஆகலாம், ரெண்டு நாள் ஆகலாம், நாலு நாள் ஆகலாம், ஒரு வாரம் ஆகலாம், ஒரு மாசம் ஆகலாம், ஒரு வருஷம் கூட ஆகலாம். வே வேர்ல ஆரம்பிச்சது வெளியில தெரியறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகணுமோ அவ்வளவு நேரம் ஆக போகுது. அதை பத்தி அவனுக்கு கவலை இல்லை. வேரோட பட்டு போயிற்று. எப்ப பட்டு போயிற்று? நான் சொன்ன மாத்திரத்துல அது பட்டு போயிற்று. நான் சொன்னது அப்படி ஆயிற்று என்பதை விசுவாசிக்க வேண்டும். இருக்கீங்களா? அப்ப இன்னொன்னு சொல்றேன், விசுவாசம் ப்ராப்ளத்தை டீல் பண்ணும்போது வேர்ல இருந்து டீல் பண்ணுது. விசுவாசமும் வேர்ல இருந்து ஆரம்பிக்குது. விசுவாசத்துக்கு வேற என்ன? இருதயம். இருக்கீங்களா? அப்ப விசுவாசம் எங்க ஆரம்பிக்குது? விசுவாசத்துக்கு வேர் இந்த நிலமாகி இருதயத்தில் இருக்குது, வேர் இறங்கி இருக்குதாங்க. அப்ப என்னுடைய விசுவாசத்தின் பலனை நான் காண வேண்டும் என்றால் கொஞ்சம் நாள் ஆகுது. ஏன் நாள் ஆகுது? வேறு எனக்கு வேண்டிய எல்லா கனிகளையும் உருவாக்குவதற்கு வேண்டிய எல்லா காரியம் உள்ள நடந்துகிட்டு இருந்தாலும் என்னால் அது கண்ணில் பார்க்க முடியவில்லை. எப்போ நான் அதை பார்க்க போறேன்? அது கொஞ்சம் நேரம் ஆகுது. உள்ள அந்த வேர்ல நடக்கிறது வெளியில தெரியறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகிறது. இருக்கீங்களா? அப்ப உள்ள விசுவாசம் இறங்கின உடனே அது ஆயிடுச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சது. அதனால்தான் மரியாளத்தில் தேவதூதன் வருகிறான், வந்து சொல்லுகிறான், இந்த மாதிரி நீ ஒரு பிள்ளையை பெற போறேன்னா அவன் புருஷனை அறியேனே, எனக்கு கல்யாணமே ஆகலை என்றா சொல்லுகிறான். பரிசுத்த ஆவியானவர் மீது வந்து இறங்குவார், அதன் மூலமா நீ கருத்தரிச்சு ஒரு பிள்ளையை பெறுவான்னு சொன்ன உடனே ஓகே, உடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுது. உடனே தேவதூதன் போயாச்சு. ஏன்னா ஆயிடுச்சு. என்னைக்கு அவளுடைய வார்த்தையின்படி ஆக கடவுதுன்னு சொன்னாலோ, என்னைக்கு உள்ளத்துல போயிடுச்சோ, வேலை முடிஞ்சது, கதை முடிஞ்சது, பினிஷ்ட். ஆனா வெளியே வர்றதுக்கு பத்து மாசம் ஆகும். பிள்ளை பிறக்கிறதுக்கு எத்தனை மாசம் ஆகும்? பத்து மாசம் ஆகும். தேவதூதன் போயாச்சு. ஏன்னா தேவதூதனுக்கு அங்க வேலை இல்லை, சொல்லியாச்சு, சொன்ன வார்த்தை உள்ள போயாச்சு. உள்ள போயிடுச்சுன்னா அப்ப அது வெளியே வரப்போகுது. It's just a matter of time, அவ்வளவுதான். அது எவ்வளவு நாள் எடுக்குதோ அவ்வளவு நாள் எடுக்க போகுது, வெளியே வரப்போகுது. அதனால வந்து தேவதூதன் பாய் பாய்னு போயிட்டாரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு கதை.
இருக்கீங்களா? இதுதான் விசுவாசம். அருமையானவர்களே, கொஞ்சம் சிந்திக்கணும், கொஞ்சம் ஆழமா போயிட்டு இருக்கிறோம், கவனிக்கணும். விசுவாசம்னா சும்மா விளையாட்டா இருக்கிறது இல்லை. விசுவாசம் என்று சொன்னால் கர்த்தருடைய கர்த்தர் எப்படி உலகங்களை உண்டாக்கினார், இன்றைக்கு எப்படி நம்முடைய உள்ளங்களை கிரியை செய்கிறார் என்பதெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப ரூட்ல தான் விசுவாசம் ஆரம்பிக்குது. இருதயமாகிய அந்த ரூட், இருதயமாகிய நிலத்துல தான் விசுவாசத்தினுடைய ரூட் வேர் இருக்குது. அந்த வேர்ல கிளம்பி முளைத்து வெளியே வந்து கனி உண்டாகிறதுக்கு நாளாகிறது இல்லைங்களா? சரி, இருபத்தோராம் வசனம். ரபி, நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்றான். நான் கேட்கிறேன், அவர் பேசும்போது சீஷர்கள் கேட்டார்கள் இருக்குது இல்லையா? வாஸ்தவம் இல்லையா? பதினாலாம் வசனத்துல அவர் என்ன சொன்னார்? இனி ஒரு காலம் உன்னிடத்தில் கனி புசியாது இருக்க கடவன். சீஷர்கள் அதை கேட்டார்கள். அப்ப யாருமே பேசலையே. ஏன் பேசல? ஏன் பேசலன்னா, அவர் சொன்னப்ப அவர் சொன்னது அப்படியே நடக்கும் என்று இவர்கள் நினைக்கவில்லை, அதனால தான் பேசல. அதுவும் இல்லாமல் அவர் அத்திமரத்தை பார்த்து பேசிட்டு இருக்கும்போது இவர்கள் கேட்டார்கள். என்ன பேசிட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பேதுரு யோவான்லாம் பாரியா வர வர லூஸ் ஆயிடுச்சு. முதல்ல நம்ம கிட்ட தான் பேசிட்டு இருந்தாரு, இப்ப போற வர்ற மரத்துக்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காரு. போற வர்றப்ப மரத்துக்கிட்ட எல்லாம் நின்று நின்று பேசுறாரு. ஒரு மரத்துக்கிட்ட போய் என்னத்தையோ பேசிட்டு இருக்கிறாரு பாரு, கொஞ்சம் வர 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 நட்டு கலண்டுருச்சு போல இருக்கு, இது எங்க போய் முடியுமோ தெரியல அப்படின்னு தான் பேசிட்டு போயிருப்பாங்க. ஏன்னா அப்ப ஒன்னும் அவங்க சீரியஸா எடுத்துக்கல, யாரும் கேட்கல. என்ன ஆண்டவரே என்ன சொன்னீர்? உன்னிடத்தில் எவனும் கனி புசியாது இருக்க கடன்னு சொன்னார். என்ன இது நடக்குமா? அது என்ன அர்த்தத்தில் சொன்னீர்? எதுக்காக? ஒருத்தரும் ஒன்னும் பேசவே இல்லை. ஏன்னா லூஸ் ஆயிட்டாரு இவரு, அவ்வளவுதான், மரத்தோடலாம் பேசிக்கிட்டு கிடக்கிறாரு அப்படின்னு நினைச்சாங்க. திருப்பி வரும்போது அவர் சொன்னது அப்படியே ஆயிற்றுன்னு உடனே, இப்போ ரபி நீர் சபித்த அத்திமரம் வேரோட பட்டு போயிற்றென்றான். அந்த கேள்வியில எனக்கு இன்னொரு கேள்வி தெரியுது, அவன் மனசுல இருக்க கேள்வி. ஆண்டவரே, இந்த நாக்கை எங்களுக்கும் கற்றுத்தாரும் ஆண்டவரே, எப்படி நாங்க சொன்னா காரியம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஐடியாவை எங்களுக்கு கற்றுத்தாரும். மனுஷனாக நிற்கிறார் இயேசு. மனுஷனாக நின்று கொண்டு மரத்தை பார்த்து பேசுறார். மரம் அப்படியே சொன்னபடி ஆயிற்று. அவன் கேட்கிறான், நீ சபித்த மரம் பட்டு போயிற்றே. அப்புறம் மறுபடியும் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல பாருங்க, இயேசு அவர்களை நோக்கி ஒரு இவோக் பண்ணுகிறான் ரெஸ்பான்ஸ். இயேசு ஒரு பதிலை கிளப்புகிறான். என்ன கேள்வி அது? கேள்வி என்னன்னா ஒரு காமெண்ட் இல்லை கேள்வி. கேள்வி வந்து ஒரு பட்டு போயிட்டு இதை பார்த்துக்கோ அப்படி இல்லை. பட்டு போயிட்டு அப்படின்னா நாங்க சொன்ன இப்படி ஆகுமா? எங்களுக்கு கூட இது நடக்குமா? நாங்களும் மனுஷர்கள் தானே, உங்க போல நாங்களும் ஆட்கள் தானே, உங்க எங்களுக்கு ரெண்டு கை ரெண்டு கால் இருக்குது, வாய் இருக்குது, எல்லாம் இருக்குது, நாங்களும் இப்படிலாம் செய்ய முடியுமா? பட்டு போயிற்று, இதனுடைய விவகாரம் எப்படி, எப்படி நாங்கள் அதை செய்வது என்கிறது தான் உள்ளத்தின் கேள்வி. இயேசு அதை அறிந்துகிட்டு சொல்கிறாரு. இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள்.
அல்லது தேவனுடைய விசுவாசத்தை உடையவர்களாயிருங்கள். தேவனுக்கு இருக்கிற அதே விசுவாசத்தை நீங்கள் உடையவர்களாயிருங்கள். அந்த விசுவாசம் இருந்ததுன்னா, அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இருந்ததுன்னா இதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இதெல்லாம் அப்படியே நடக்கும் என்று சொல்லுகிறார். இருக்கீங்களா? விசுவாசிகள் எந்த நிலைக்கு வரணும்? இவங்கள மாதிரி இருக்கக்கூடாது. பேசுறப்ப பேசாம இருந்துட்டு பட்டு போனப்ப ஐயோ பட்டு போயிட்டு ஆண்டவரேன்னு சொல்ற ஆட்களா இருக்கக்கூடாது. எக்ஸைட்மெண்ட் வந்து பேசி முடிச்சு அது அப்படியே ஆன பிறகுதான் எங்களுக்கு இவங்களுக்கு ஒரு பரவசம் வருது. ஓஹோ, நீ சபித்த மரம் பட்டு போயிட்டேன்றாங்க. எக்ஸைட்மெண்ட் எப்போ வரணும் விசுவாசிகளுக்கு? இன்றைக்கு விசுவாசத்திலே வாழ்வதென்றால் எப்போ எக்ஸைட்மெண்ட் வரணும்? சொல்லும் போதே எக்ஸைட்மெண்ட் வந்துடணும். சொல்லும் போதே. ஏன் வர்ற வரைக்கும் காத்துட்டு இருக்கணும்? சொன்ன போதே ஆயிற்று, சொன்னபடியே ஆயிற்று, சொன்ன உடனே ஆயிற்று, வெளியில வரதுக்கு தான் நேரம் ஆகுது. அப்ப உண்மையான விசுவாசி யார்? உண்மையா ஒருவனுக்குள்ள விசுவாசம் இருக்குதுன்னா என்ன? அவன் சொல்லும் போதே அவனுக்குள்ள பரவசம், சொல்லும் போதே நான் சொன்னது அப்படி ஆகும் என்கிற ஒரு இது அவனுக்குள்ள இருக்குது, நிச்சயம் அவனுக்குள்ள இருக்குது, ஆயிட்ட மாதிரிதான். ஆகவே அவனுக்குள்ள அது அப்படியே ஆனது போல உள்ள பரவசம் அப்பவே இருக்குது. அத்திமரம் பட்டு போனதை பார்த்து பரவசம் அடைகிறது இல்ல, பட்டு போன்னு சொல்லும் போதே பரவசம், அது அப்படியே ஆகும் என்கிற பரவசம் உள்ளத்தில் இருக்க வேணும். இருக்கீங்களா? இதெல்லாம் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை என்றென்றைக்கு நிலைத்திருக்கிற வார்த்தை. தேவனுடைய வார்த்தை என்னவெல்லாம் சொல்லுகிறதோ அதெல்லாம் நிலைத்திருக்கிறது. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், அது என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற வார்த்தை. வானமும் பூமி ஒளிந்து போனாலும் அது ஒளிந்து போகாது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்கிற வார்த்தை வானமும் பூமி ஒளிந்து போனாலும் ஒளிந்து போகாது. தேவன் எல்லா தேவைகளையும் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்கிறார் என்கிற வார்த்தை வானமும் பூமி ஒளிந்து போனாலும் ஒளிந்து போகாத வார்த்தைகள். அது செட்டில்டுங்க. பரலோகம் அதை பற்றி ரிஜாய்ஸ் பண்ணிட்டு இருக்குது ஏற்கனவே. ஏன்னா என்னைக்கு தேவன் சொன்னாரோ அன்னைக்கு அது நடந்தது மாதிரிதான். உங்களுடைய வாழ்க்கையில என்னைக்கு நடக்க போகிறது? என்னைக்கு நீங்கள் இந்த வார்த்தைகளை எடுத்து அதனுடைய காரியங்களை உள்ளத்தில வைத்து, நிலமாகிய உள்ளத்தில வைத்து அதற்கு தண்ணீர் பாய்ச்சி அதை வளர்க்குறீங்களோ, என்னைக்கு அது உங்களுக்குள்ள கிரியை செய்ய ஆரம்பிக்குதோ அன்னைக்கு தான் அது உங்களுடைய வாழ்க்கையிலே உருவாகும். இருக்கீங்களா? அப்ப அந்த மலை நிக்குது. பிறகு பாருங்க, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்துல தள்ளுண்டு போ என்று சொல்லி. உண்மையாவே ஒரு மலை அங்க நிக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படிதான் சொல்றாரு, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து. அப்ப ஏதோ ஒரு மலை இருந்திருக்குது போல இருக்காங்க. அவர் சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ஏதோ மலையே இருந்திருக்குது. ஐயோ, என்ன ரியல் மலையை பார்த்தா சொன்னாரு? ஆமா, ஏதாவது ஒரு மலையை பார்த்து அப்படின்னு சொல்ல, எவனாகிலும் இந்த, அப்பன்னா அங்க ஏதோ ஒரு மலை, பிசிக்கல் மவுண்டன் அங்க இருந்திருக்குது, அதை பார்த்து சொல்றாரு, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடி ஆகும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும். அப்ப அந்த பிசிக்கல் மவுண்டன் அங்க நிக்குது, அந்த மவுண்டன் மலை, அந்த மலையை பார்த்து எவன் சொன்னாலும் நடக்கும்னு சொல்லுகிறாரு. என்ன அர்த்தம்? இந்த பிசிக்கல் மவுண்டன் எப்படி உருவாச்சு? யார் இதை உண்டாக்கினது? அது எப்படி உருவானது?
வார்த்தையினாலே உருவானது இல்லையா? வார்த்தையினால உருவானது. ஏன்னா வார்த்தையில தான் விசுவாசம் இருக்குது. அப்ப வார்த்தை, விசுவாசம், இதுதான் அந்த மலையை உருவாக்கினது. விசுவாசத்தினாலே உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்ப வார்த்தையில இருக்கிற விசுவாசம் தான் மலைகளை உண்டாக்குனது, எல்லாத்தையும் உண்டாக்குனது. அப்ப இவர் சொல்றாரு, இந்த மலை போகணும்னா எந்த விசுவாசம் எந்த வார்த்தை இதை உண்டாக்குனதோ அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தினா இந்த மலை என்ன, எந்த மலை வேணாலும் போகும். இந்த மலை ஒரு பிசிக்கல் ரியாலிட்டி. இந்த மலை ஒரு இயற்கை பிரகாரமா இருக்கிற ஒரு மலை. இயற்கை உலகமெல்லாம், காணப்படுகிற உலகமெல்லாம் காணப்படாதவைகளிலிருந்து உண்டானது. அப்ப காணப்படுகிறவைகள் காணப்படாததிலிருந்து உண்டானதுனால காணப்படுகிறவைகளை மாற்றி அமைக்க வேணும்னா மறுபடியும் காணப்படாதவைகளுக்கு நீ போ, அதை வச்சு இதை மாற்றி அமைன்னு சொல்லுகிறார். அப்ப இந்த மவுண்டன் மட்டும் இல்ல, உங்களுடைய கடன் அது ஒரு மலை. அது இந்த பிசிக்கல் வேர்ல்ட்ல இருக்குது. அந்த மலைக்கும் இந்த மலைக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. அதுவும் மலை, இதுவும் மலை தான். இந்த எல்லா இயற்கை உலகத்துக்கு மேலும் விசுவாசத்துக்கு வல்லமை இருக்கிறது, தேவனுடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. ஏனென்றால் இயற்கை உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் உண்டாக்கினது தேவனுடைய வார்த்தை.